ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான பொது அறிவு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 யூனிட்டை முடிச்சுட்டு அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துட்டோங்க. யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வீடியோவோட முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிறப்பான விஷயம். நான் நினச்ச போல் வந்து ஒரு சிலபஸை முடிச்சு கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அதனால் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ யூனிட் 4ல் தான் நம்ம ஜியாகிரஃபி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஜியாகிரஃபி பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் இந்தியாவோட அந்த ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம், ஜியாகிரஃபி ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ்லாம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா distribution of key natural resources, அதாவது இயற்கையோட அந்த வளங்கள், இந்தியாவோட அந்த இயற்கை வளங்கள் எப்படி இருக்குது, geographical phenomena such as earthquakes and tsunami and cyclones. ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பாயிண்ட் தான், அது மட்டும் போதும். ஓகேங்களா? ஆனால் இந்த டாபிக் தான் வந்து ஜியாகிரஃபியை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான டாபிக். இதில் இருந்து தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? சரிங்க, இருந்தாலும் நம்ம இந்த வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இயற்கை வளங்களோட பரவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க. புவியின் மேலோட்டில் அதிகம் காணப்படுவது இரும்பு. ஸோ புவியோட மேலோட்டில் அதிகமாக காணப்படக்கூடிய தனிமம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு தாங்க. இரும்பு தான் வந்து புவியோட மேலோட்டில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு தனிமம். இரும்பின் முக்கிய தாது மேக்னடைட் ஆகும். ஆமாங்க. ஸோ நிறைய தாதுக்கள் இருந்தாலும் ஸோ கிட்டத்தட்ட இதுல இருந்தா வந்து 72% மேலே வந்து என்ன பண்ணுது, இரும்பு வந்து பிரித்தெடுக்கப்படுது. அதனால இரும்போட முக்கிய தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னடைட் தான். ஓகேங்களா? அடுத்து உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் இந்தியா 5வது பெரிய நாடாகும். ஸோ உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 5வது வந்து பெரிய நாடாக வந்து இருக்காங்க. ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியங்க. அலுமினியத்தின் முக்கிய தாது, இது ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்கப்பட்டது. அலுமினியத்தின் முக்கிய தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்சைட். ஸோ பாக்சைட் தான் வந்து அலுமினியத்தின் முக்கிய தாது. அடுத்து கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், நிலக்கரி. ஓகேங்களா? ஸோ பெட்ரோலியத்தையும் சொல்லுவாங்க. பெட்ரோலியம் அப்படின்றதும் கருப்பு தங்கம் தான். ஸோ நிலக்கரியும் கருப்பு தங்கம்னு அழைக்கப்படும். உங்களுக்கு ஆப்ஷன் எப்படி வருதோ அதுக்கேற்ற நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் மிளகு. ஸோ மிளகு இருக்கு இல்லையா, கரு மிளகு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இந்தியாவில் அதிக நிலக்கரி உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். ஸோ ஜார்க்கண்ட் தான் வந்து இந்தியாவிலே அதிகமான அளவு நிலக்கரியை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக வந்து இருக்குங்க. உலகின் மிகப்பெரிய சூரிய ஆற்றல். ஸோ உலகின் மிகப்பெரிய சூரிய ஆற்றல் வளம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது முதல்ல கமுதி அப்படின்ற இடத்துல தான் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதாபுரி, குஜராத்தில் இருக்கக்கூடிய மதாபுரி அப்படின்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து காணப்படுது. அடுத்து இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா டார்ஜிலிங். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட முதல் நீர்மின் நிலையம் எங்க அமைக்கப்பட்டது அப்படின்னா டார்ஜிலிங்ல தான் வந்து அமைக்கப்பட்டது, டார்ஜிலிங். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய நீர்மின் நிலையம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீர்மின் நிலையம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்ரானங்கல். ஸோ பக்ரானங்கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நீர்மின் நிலையம். அடுத்து மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் உலோகம் எது? மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் உலோகம் எதுங்க? தாமிரம். தாமிரம் தான் வந்து மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் உலோகம். ஸோ இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகமாக எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் பகுதிகளில் தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஜிப்சம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்ஃபேட்டின் ஒரு நீர்ம கனிமம். ஜிப்சம் அப்படின்றது எதுங்க? கால்சியம் சல்ஃபேட்டோட ஒரு நீர்ம கனிமமாக தான் வந்து அது பார்க்கப்படுது.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் அப்படியே முதல்ல ஒரு ரிவிஷன் வேகமாக கொடுத்துறேன் பாருங்க ஒரு டைமு. புவியோட மேலட்டில் அதிகமாக காணப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு. இரும்போட முக்கிய தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்னடைட். உலக அளவில் மேக்னஸ் உற்பத்தியில் வந்து இந்தியா 5வது இடம். அலுமினியத்தோட முக்கிய தாது வந்து பாக்சைட்டுங்க. ஸோ கருப்பு தங்கம் அப்படின்னா நிலக்கரி. இந்தியாவோட அதிக நிலக்கரி வந்து ஜார்க்கண்டில் தான் கிடைக்குது. இந்தியாவோட மிகப்பெரிய சூரிய ஆற்றல் வந்து மதாபுரி, குஜராத். இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் டார்ஜிலிங். மிகப்பெரிய நீர்மின் நிலையம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பக்ரானங்கல். மனிதனால் கண்டறியப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா தாமிரம். இந்தியாவில் தாமிரப்பொடி அதிகமாக எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் தான் இருக்குது. ஸோ ஜிப்சம் அப்படின்றது கால்சியம் சல்ஃபேட்டோட ஒரு நீர்ம கனிமம். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்தியாவில் எந்தெந்த நிறுவனங்கள், ஸோ அந்த வளங்களோட நிறுவனங்கள் வந்து எந்த அதனோட தலைமையிடம் எங்கெங்க இருக்குது அப்படின்றது தான். இந்திய நிலக்கரி நிறுவனம். ஸோ இந்திய நிலக்கரி நிறுவனத்தோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தா. ஓகேங்களா? ஸோ நிலக்கரியை கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கொல்கத்தான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கெயில் நிறுவனம். ஸோ கெயில்னா வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ GAIL அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கெயில் நிறுவனம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் எங்க இருக்குன்னா மும்பையில் இருக்குங்க. ஓகேங்களா? மும்பையில தான் வந்து இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் வந்து காணப்படுது. அடுத்து சூரிய சக்தி நிறுவனம். ஸோ தேசிய சூரிய சக்தி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் புதுடெல்லியில் தான் காணப்படுது. அடுத்து தேசிய காற்றாற்றல் நிறுவனம். ஸோ தேசிய அளவில் காற்றாற்றல் நிறுவனம் எங்க இருக்குன்னா அது வந்து சென்னையில வந்து காணப்படுது. அடுத்து இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னா நாக்பூர். இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எங்க இருக்குங்க? நாக்பூர்ல வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த சென்னை ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றாற்றல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கு. அணுமின் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா மும்பை. நிலக்கரி வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அணுமின் நிலையங்கள். ஓகேங்களா? ஸோ அணுமின் நிலையங்கள் எங்கெங்க இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோல இந்த இடத்துல இருந்து கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ கூடங்குளம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதே போல கல்பாக்கமும் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் கூடங்குளம்ல எவ்வளவு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னா 2000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. கல்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 440 மெகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுது. இது ரெண்டுமே வந்து தமிழ்நாடு. அடுத்து வந்து பாருங்க நரோரா. நரோரா எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல காணப்படக்கூடிய ஒரு அணுமின் நிலையம் தான். இங்க வந்து 235 what megawatt மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து கைகா. கைகானா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க வந்து 235 தான். அடுத்து காக்கபாரா அப்படின்றது குஜராத். இதுவும் வந்து 235 தான். அப்போ இது மூணுமே வந்து ஒரே மெகாவாட் அப்படின்றதால நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா இங்க நம்மளுக்கு கேட்கறதுக்கு வந்து எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு தான் வந்து கேட்பாங்க. அப்ப நரோரா அப்படின்றது உத்தரப்பிரதேசம், கைகா அப்படின்னா கர்நாடகா, காக்காபாரா அப்படின்னா குஜராத். இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ நம்ம இதை பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன கொடுத்துருப்பாங்க? ஸோ சுனாமி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எர்த்குயிக்ஸ் அண்ட் சைக்ளோன்ஸ், அதை சார்ந்த ஒரு சின்ன தகவல் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ சுனாமி அப்படின்றது வந்து ஒரு ஜப்பானிய மொழிச்சொல். இதோட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துறைமுக அலை அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ துறைமுக அலை அப்படின்றதான் வந்து அதனுடைய பொருள். இந்திய பெருங்கடலில் எப்போ 2004 டிசம்பர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி வந்து மிகப்பெரிய பேரழிவு வந்து ஏற்படுத்தியிருக்கும் 2004 டிசம்பர்ல. ஸோ இது சார்ந்த பிற செய்திகள் அப்படியே ஒரு 4 பாயிண்ட் பார்த்துலாம் பாருங்க. போபால் விஷவாயு கசிவு, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ மீத்தைல் ஐசோசைனேட் 1984ல வந்து இது முன்னாடி எக்ஸாம்லாம் வந்து ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ தான் சமீப காலங்களில் கேட்கறதில்ல. ஸோ மறுபடியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போபால் விஷவாயு கசிவு வந்து எப்போ ஏற்படுதுன்னா 1984ல ஏற்பட்டது. ஸோ மீத்தைல் ஐசோசைனைடு அப்படின்ற விஷவாயு தான் அங்கே வந்து கசிஞ்சிருக்கும். ஸோ பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2005. பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2005. பேரிடர் மேலாண்மை ஆணையம் எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்தில் தாங்க இருக்கு. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம், இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பேரிடர் மேலாண்மை ஆணையம் எங்க இருக்குன்னா ஹைதராபாத்தில் தான் இருக்கு. இதுவும் ரொம்ப முக்கியங்க. விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள் எதோட தொடர்புடையது அப்படின்னா நிலநடுக்கத்தோடன் தொடர்புடையது. ஏன்னா நம்மளுக்கு எர்த்குயிக் வந்து நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறதுனால ஸோ கேட்கணும் அப்படின்னா இந்த கொஸ்டின் கேட்கலாம். விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு இதுதான். ஸோ மாணவர்களுக்கு கண்டிப்பாக அந்த விழிப்புணர்வு இருக்கணும். அதனால இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக நம்ம யூனிட் 4 நம்ம வந்து முடிச்சிட்டோங்க ஜியாகிரஃபியும். ஸோ இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து போதுமான அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டோம். வேகமான ஒரு ஃபுல் ரிவிஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். புவியின் மேலோட்டில் அதிகம் காணப்படுறது இரும்பு. இரும்போட முக்கிய தாது மேக்னடைட். மாங்கனீஸ் உற்பத்தியில் இந்தியா 5வது இடம். அலுமினியத்தோட முக்கிய தாது பாக்சைட்டு. கருப்பு தங்கம்னு அழைக்கப்படுறது நிலக்கரி. இந்தியாவில் அதிக நிலக்கரி உற்பத்தி வந்து ஜார்க்கண்ட் தான் செய்யுது. உலகின் மிகப்பெரிய சூரிய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா மதாபுரி, குஜராத். இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் டார்ஜிலிங். இந்தியாவின் மிகப்பெரிய நீர்மின் நிலையம் வந்து பக்ரானங்கல். மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் உலோகம் அப்படின்னா வந்து தாமிரம். ஸோ தாமிரப்படி அதிகமாக இருக்கிறது வந்து ராஜஸ்தான்ல. ஜிப்சம் என்பது கால்சியம் சல்பேட்டோட நீர்ம கனிமம். ஸோ இந்திய நிலக்கரி நிறுவனம் வந்து கொல்கத்தா, கெயில் நிறுவனம் வந்து புதுடெல்லி, இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் வந்து மும்பை, சூரிய சக்தி நிறுவனம் வந்து டெல்லி, தேசிய காற்றாற்றல் நிறுவனம் வந்து சென்னையில் இருக்கு. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் வந்து நாக்பூர்ல இருக்குங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். கூடங்குளமும் கல்பாக்கமும் தமிழ்நாடு. கூடங்குளம் 2000 மெகாவாட்டு, கல்பாக்கம் 440. நரோரா உத்தரப்பிரதேசம், கைகா வந்து கர்நாடகா, காக்காப்பாரா வந்து குஜராத். இது மூணுமே 235 மெகாவாட்டு. ஜப்பானிய மொழிச்சொல் வந்து பொருள், ஜப்பானிய மொழிச்சொல் சுனாமி எடுத்து துறைமுக அலை அப்படின்றது தான் அதனோட பொருள். 2004ல சுனாமி ஏற்பட்டது. போபால் விஷவாயு கசிவு வந்து பார்த்தீங்கன்னா 1984ல மீத்தால் ஐசோசைனைட் தான் வந்து கசிஞ்சது. பேரிடர் மேலாண்மை சட்டம் 2005ல கொண்டு வராங்க. பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட தலைமையகம் எங்க இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்கு. விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள் அப்படின்றது நிலநடுக்கத்துடன் தொடர்புடையது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ ஜியாகிரபி முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து உங்களுக்கு ஜியாகிரபி ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.